SSC/GDயில் 80 எபோவ் மார்க் வச்சுருக்கேன், வீட்டில் ஃபிசிக்கல் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, ஆனால் அகாடமி போகிறதுக்கு காசும் இல்லை அப்படின்னு சொல்கிற நண்பர்கள் நீங்கள் அப்படின்னா உங்களுக்காக இந்த தடவை lijin Kanyakumari Defence Academy பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 4000 ருபீஸுக்கு உங்கள் SSC/GD physical full and full பண்ண வைக்க போகுது. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் இந்தியாவிலே எந்த ஒரு அகாடமியும் கொடுத்ததில்லை. ஃபஸ்ட் டைமாக நாம் பண்ண போகிறோம். அதே மாதிரி காசு கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால ஃபிசிக்கலில் எந்த ஒரு எக்ஸ்கியூஸுமே கிடையாது. ஃபிசிக்கல் நம்ம அகாடமியோட ஸ்டாண்டர்ட் நீங்கள் ஸ்டார்டிங்கில் இருந்து பார்த்துட்டு வரீங்க. நம்ம அகாடமியில் ஃபிசிக்கலுக்குன்னு வந்து யாருமே ஃபெயில் ஆனதில்லை. அதனால் ஃபிசிக்கலில் உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, நான் ஒருவேளை ஓட முடியுமா இல்லையா அப்படின்ற டவுட்டோடு இருக்கேன், ஆனால் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான கரெக்டான வீடியோ இது. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறதுக்கு மறக்க வேண்டாம். ஒருவேளை நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.